கொள்கையில பொறுத்து தான் நாங்கள் முடிவெடுப்போம்.
அவற்றை கொள்கைகள் கூடுதலாக எங்கண்ட தமிழ் மக்களோட அவற்றை உணர்வு ரீதியாகவும்
இந்த கௌரவத்தை அவர் தொடர்ந்து வச்சிருக்கணும்னா இந்த அரசியல் வாரதை அவர் விட்டுட்டு அவரோட சேவையை.
அரசியலால் வஞ்சிக்கப்பட்ட நான் அரசியலுக்கு வாரன்.
மறைஞ்சு கிடந்த ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தவர், உலகெங்கும் வெளிக்கொண்டு வந்தவர். அடுத்தது வந்து என்னன்னா, இந்த வெளிக்கொண்டு வந்ததுக்கு ஒரு முடிவு கட்டாமல்
என்ன வயது முதிர்ந்தவர்களாக தான் இருக்கிறார். பட் இவற்றை இதை ஒப்படைக்க ஒரு இளம் சந்ததி என்ற மாதிரி வேற அந்த அரசியலில் வர்றதுக்கு என்ன வரவேற்கத்தக்கது.
ஒரு டைம்ல சொல்லியிருந்தவர், தலைவர் விட்ட பிள்ளையை நாங்க விடக்கூடாதுன்னு சொல்லி.
பெரும்பான்மையில தேர்தல் தான் ஜனாதிபதியா பெரும்பாலும் வருவார்கள்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
டாக்டர் அர்ச்சுனா வந்து அரசியலுக்கு வரதா அறிவிச்சிருக்கிறார். அது வந்து தனி கட்சி தொடங்கி அரசியலுக்கு வர அறிவிச்சிருக்கிறார். இதை பற்றி கூட கருத்து என்ன?
இப்ப அவர் அரசியலுக்கு வர்றதை பற்றி அது அவற்றை சுய விருப்ப முடிவு. நாங்கள் சொல்றோம் என்னென்றால், அவர் அரசியலுக்கு வாராரோ வரையிலையோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு என்ன மறைஞ்சு கிடந்த ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தவர், உலகெங்கும் வெளிக்கொண்டு வந்தவர். அடுத்தது வந்து என்னன்னா, இந்த வெளிக்கொண்டு வந்ததுக்கு ஒரு முடிவு கட்டாமல் அவர் அரசியலுக்கு போறது அவ்வளவு சிறந்ததில்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
அவர் சொல்றாரு என்னன்னா, தான் அரசியல் ரீதியா பல பிரச்சனையை முகம் கொடுத்துட்டாராம், அதாலதான் இப்ப அரசியலுக்கு போறாராம், அதாலதான் தீர்க்க முடியல அந்த பிரச்சனை மாதிரி சொல்றாரு.
ஓ இல்லை, அவர் அரசியல்ல வந்து முகம் கொடுத்துட்டு அது சில விஷயங்கள் வந்து இப்போ எல்லாருக்கும் இப்ப அவர் வந்து மருத்துவத்துறையில இருந்தவர், மருத்துவத்துறையை தான் முதல் ஆரம்பத்தில் கண்காணிச்சு கொண்டிருந்தவர். இது சாவகச்சேரிக்கு வந்த பிறகுதான் அவருக்கு அரசியல் என்ன மருத்துவம் என்னன்னு பிரித்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அவருக்கு சில அரசியல்வாதிகள் முதுகில குத்தப்பட்டுள்ளது, அவற்றை முதுகில சில அரசியல்வாதிகளால் குத்தப்பட்டுள்ளது. ரெண்டாவது இப்போ அரசியல்வாதிகளை நம்பி அவர் மோசம் போயிருக்கிறார். அதை வந்து அதை நிவர்த்தி செய்கிறதுக்காண்டி இவர் அரசியலுக்கு போறன்றது ஒரு பிழையான கருத்து. முதல் இந்த விஷயங்களை தெளிவுபடுத்தி கொண்டுதான் அடுத்த கட்ட நகர்வுக்கு முன்னேற வேண்டும். இரண்டாவது நான் சொல்ல வரேன் என்னென்றால், ஒரு சாதாரண மக்கள் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு இதுக்கு முன்னே மருந்தெடுக்க போய் அவர் எத்தனை டாக்டரும் இருக்கணும்னு விசாரிக்க மாட்டார். போனால் துண்டெழுதியாச்சு, கொண்டு மருந்தெடுத்தாச்சு, வந்தாச்சு. எந்த டாக்டர் தந்தார் எவர் தந்தார் என்று ஒருத்தருக்குமே தெரியாது. அல்லேண்டா போய்க்க டாக்டர் இல்லை நில்லுங்க அவர் வாட் பார்க்க போட்டார் என்று சொன்னா கூட கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் தான் சாவகச்சேரி வைத்தியசாலையை பயன்படுத்தினார்கள். இவர் வந்த பிறகுதான் அங்கே நடந்தது என்னென்று சொல்லி தெரிய வேண்டி வந்தது. அப்ப அதை வந்து மக்களுக்கு இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய இதுகளை இவர் நிவர்த்தி செய்து கொண்டு அரசியலுக்கு போவார் என்றால் இன்னும் தனிக்கட்சி அமைச்சா கூட இன்னும் அவருக்கு ஆதரவாக இருக்கு. நாங்கள் அவற்றை செயல்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, அவற்றை செயல்பாட்டை நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். ஆனால் இதுதான் நிலைப்பாடு.
ஓகே.
ஓகே.
நன்றி. அப்ப இன்னும் நீங்கள் முடிவு பண்ண இல்லை?
இல்லை, நான் இப்போ எந்த நிலைப்பாடு தான். அவர் அரசியலுக்கு போறது வந்து போகாதது வந்து அவற்றை சுய விருப்பம்.
ஓகே. இப்ப ஜனாதிபதி தேர்தல் வந்தா யாருக்கு ஓட் பண்றதா பிளான் பண்ணி?
இப்போ நாங்கள் யாருக்கு ஓட் பண்றோன்னு நாங்கள் தீர்மானிக்கல. ஏன்னு கேட்டால் எவர் வந்தாலும் எங்களுக்கு எந்த ஒரு விமோசனமும் இல்லை. நாங்கள் போய் புல்லடிக்க போட்டுட்டு வந்திருப்போம், அவர் வந்து அங்கே இருப்பார், இஞ்சி எங்களுக்கு எதுவும் ஆக போறது இல்லை. அப்போ நாங்கள் வந்து இன்னும் தீர்மானிக்கல, பார்ப்போம். தேர்தல் என்று அறிவிக்கப்பட்டாச்சாகும், தேர்தல் நடக்கிற போது தீர்மானிப்போம்.
டாக்டர் அர்ச்சுனா இல்ல யாரும் அரசியலுக்கு வரலாம், அது அவர்களுடைய விருப்பம். அவர் வருவதால யாருக்கும் குறையில்லை, எங்களுக்கு குறையில்லை, வரவேற்கிறோம் அவரை.
அது எலெக்ஷனுக்கு வந்தா ஓட் பண்ணுவீங்களா?
எலெக்ஷனுக்கு வந்தா போட்டு அது அவற்றை கொள்கையில பொறுத்து தான் நாங்கள் முடிவெடுப்போம் கடைசி நேரம். அப்படி என்று இப்போ தானே அவரை பற்றி அறிஞ்சு கொண்டு இருக்கிறோம். முடிவில் ஒரு முடிவெடுக்கலாம்.
சரி. இப்ப ஜனாதிபதி எலெக்ஷன் வர போகுது. ஜனாதிபதி எலெக்ஷன் வந்தா யாருக்கு ஓட் பண்ணுவீங்க?
யாருக்கு பெரும்பான்மையின தேர்தல் தான் ஜனாதிபதியா பெரும்பாலும் வருவார்கள். அவர்களில் யாரு சிறந்தவர்கள் என்றதை பார்த்து நாட்டுக்காக ஓட் பண்ணுவோம். நாட்டுக்காக யார் உழைப்பார்களோ அவர்களுக்கு ஓட் பண்ணுவோம்.
ஓகே, இன்னும் ஐடியா யாருக்கு உறுதிப்படுத்தல.
யார் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வார்களோ அவர்களுக்கு தான் ஓட் போடலாம். பெரும்பாலும் அது பெரும்பான்மையினத்தவராக தான் இருப்பார் ஜனாதிபதி. தமிழராக இருக்காது. யார் வந்தாலும் சிங்களம் பெரும்பான்மையினத்தவர் தான் வருவார்.
சரி.
வரவேற்கத்தக்க விஷயம் என்னென்றால் ஒரு படித்த புத்தி, அதோட அவர் ஒரு மருத்துவத்துறையை சார்ந்தவர். இப்போது எங்களுடைய இதில் இருக்கிற எல்லாரும் நிறைய காலமாக இருந்து வருகினோம். எல்லாரும் என்ன வயது முதிர்ந்தவர்களாக தான் இருக்கிறார். பட் இவற்றை இதை ஒப்படைக்க ஒரு இளம் சந்ததி என்ற மாதிரி வேறு அந்த அரசியலில் வர்றதுக்கு என்ன வரவேற்கத்தக்கது. மற்றது அதை விட இவர் எல்லா திறமைகளும் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலுடைய ஒரு மனிதராக செயற்படுகிறார்.
அப்படி அரசியல் வந்தா நீங்க ஓட் பண்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா?
கட்டாயம் ஓட் பண்ணுவோம்.
அர்ச்சுனா வந்து தனி கட்சியை தான் பாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தனி கட்சியாக வாரதை பற்றி நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அவற்றை கொள்கைகள் கூடுதலாக எங்கண்ட தமிழ் மக்களோட அவற்றை உணர்வு ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, அவற்றை அந்த சந்ததிகள் அப்படியே வந்தோன்ற அதை விட அவர் உண்மையாக தன்ற ஒரு டாக்டர்கிட்ட இதை விட்டு அவர் மக்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறார். பிழை சரி என்றதை விட அந்த முற்கொணர்வுகளால் அவர் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்குரிய தகுந்த தீர்வும் அரசாங்கம் இன்னும் கொடுக்கல தான் இப்போ அந்த செய்தி வழியாக நாங்கிறோம். அது உண்மையாக பொய்யோ இன்னும் தெரியவில்லை. என்னை பொறுத்தவரையில் என்னென்னா, யார் இதை தட்டி கேட்க வருகிறோமோ அவருக்கு கொஞ்சம் இப்படியான சந்தர்ப்பத்தில் ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். இனி காலப்போக்கில் இவற்றை அரசியல் பயணங்கள் எப்படி அமையுமோ என்று தெரியாது. ஆனால் அவர் கட்டாயம் கட்சி என்று வந்தால் நாங்கள் கட்டாயம் அவருக்கு ஓட் பண்ணுவோம்.
இப்போ அர்ச்சுனா பொறுத்தளவில் சாவகச்சேரி பொது வைத்தியசாலையில் ஒரு அதிகாரியாக இருந்தவர். அவருக்கு ஒரு மதிப்பும் கௌரவமும் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களால் இருக்கிறதாக நான் உணர்வேன். ஆனால் அந்த கௌரவத்தை அவர் தொடர்ந்து வச்சிருக்கிறோம்னா இந்த அரசியல் வாரதை அவர் விட்டுட்டு அவரோட சேவையை தன்னலம் மட்டும் அவர் செய்கிறதுனாலதான் அவர் வந்து அவருக்கு ஒரு கௌரவம் மதிப்பும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட சொந்த கருத்து. நிச்சயமா அரசியலுக்கு வந்தா ஓட் பண்றதை விட அவருக்கு பண்ணுவோம்னு சொல்றத விட நிறைய இன்னும் பேர் இருக்கிறாங்க சேவைக்கு. அவர் அவரோட வைத்தியத்துறையிலேயே அவர் சேவை செய்யறது தான் சால சிறந்ததாக இருக்கும்.
இப்ப ஜனாதிபதி தேர்தல் வந்தா யாருக்கு ஓட் பண்ற மாதிரி பிளான்?
ஜனாதிபதி தேர்தல் வந்தா இன்னும் முடிவெடுக்க இயலாத ஒரு சூழ்நிலை. 3 பேர் இருக்கிறோம். பொதுவா ரணில் விக்ரமசிங்கம் இருக்கிறார், அதாவது சஜித் பிரேமதாசாவும் இருக்கிறார், அனுரகுமார திசாநாயக்காவும் இருக்கிறார். படித்த சமூகம் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கே மிகப்பெரிய ஒரு தேவையான ஒரு ஆளா இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் என்ன மாதிரி முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியும். என்னோட சொந்த கருத்து ரணில் விக்ரமசிங்கக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து அரசியலால் வஞ்சிக்கப்பட்ட நான் அரசியலுக்கு வாரன், அரசியல் பிரவேசம் உறுதின்னு சொல்லி அர்ச்சுனா சொல்லியிருக்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
உண்மையாவே அவற்றை செய்யறதுகள் நிறைய சரியான விடயம். ஆனா அதை எப்படி அணுகுறேன்னு சொல்லி அவருக்கு விளங்க இல்லை. ஒரு டைம்ல சொல்லியிருந்தவர், தலைவர் விட்ட பிள்ளையை நாங்க விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி நடத்துறன்ற ஒரு சின்ன வேலை இல்லை, சரியான கஷ்டம். ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்ன்ற ஒரு சின்ன பிரச்சனையை கூட தீர்க்க முடியல. அந்த பிரச்சனையை பற்றி யாருக்குமே கதைக்கிறது தகுதி இல்லை. ஆனா இவர் ஒரு நல்ல மனுஷன், அரசியலுக்கு வர்றது வரவேற்கத்தக்கது. வந்து நல்ல முறையில செயல்பட்டாருன்னா நல்ல. எப்படியுமே அரசியல்ன்றது இந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனை மாதிரி இல்லை, அது பெரிய ஒரு கடல் மாதிரி. எத்தனையோ இதான ஆட்கள் இருக்கு, பவரான ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னால வந்து கதைச்சா உங்களுக்கு தெரியும், கிட்டடியில ஒரு எம்பி கூட ஜெயிலுக்கு போயிருந்த நிலைமை, அப்படியான நிலைமையிலும் வேற சான்ஸ் இருக்குது. பார்த்து நினைக்கிறாங்க நல்ல மாதிரி தனி கட்சியா வர்றது சிறப்பானது. மற்ற கட்சிகள் யாழ்ப்பாணத்துல பொதுவா பார்த்தோம்னா தமிழ் கட்சியெல்லாம் ஒன்றுமே ஒரு ஒற்றுமையான கட்சின்னு சொல்லி இல்லை. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இயங்கினாதான் வெற்றி என்பது நிச்சயம். தனித்தனியே நாங்க பிரிஞ்சு இருந்து ஒரு பிரயோசனமே இல்லை. அந்த வகையில பார்த்தோம்னா இவர் ஒரு தனி கட்சியா வந்து எல்லாரையும் ஒன்றா சேர்த்து இந்த கட்சியை வழிநடத்துறாங்கன்னா நல்ல விடயம், வரவேற்கத்தக்கது. ஆனா இன்னொன்னு சொல்றேன், அந்த போராட்ட டைம்ல என்னென்ன முடிவுகள் எடுக்கணும்னா அவங்களுக்கு தான் தெரியுமே சொல்லி பார்த்தோம்னா அவ்வளவுத்துக்கு புலனாய்வு பிரிவு எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் யோசிச்சு தான் ஒரு முடிவுமே அந்த காலத்துல எடுத்திருப்பாங்க. ஸோ அப்ப செய்தது சரி பிள்ளைன்னு கதைக்கிறதுக்கு நாங்கள் தகுதி இல்லாத ஆட்கள். ஸோ அதை பற்றி கதைக்காம இருக்கிறது இன்னும் பெட்டரா இருக்கு. நன்றி.
நன்றி.